ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். kadaga rasi, kadaga rasiக்கு கஷ்டம் இனி இல்லை. எப்படி சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்கே ஜென்மத்தில் குரு, குரு உச்சம் யாருக்கு? உங்களுக்கு தான். அப்போ என்ன ஆகும்னா, கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருந்துச்சு இல்லையா? கடனாக இருக்கட்டும், தொந்தரவுகளாக இருக்கட்டும், நிறைய பிரச்சனைங்க கடகத்துக்கெல்லாம் நம்ம வந்து நிறைய சொல்லிட்டோம். பட் இருந்தாலும் இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு happiest moment in the life அப்படின்றத நம்ம இங்கே கொடுக்குறோம். அப்போ குரு உச்சம் அடையக்குள்ள உங்கள் ராசியில் கண்டிப்பாக பணம் வரும். பணம் வரக்குள்ள பல கவலைகள் வந்து தீரக்கூடுங்க. உங்களுக்கு வந்து பொருளாதாரத்தில் வீக்னஸாக இருந்தீங்களா, ஸோ ஒரு பெண்ணால் பிரச்சனை வந்திருக்கா, அது கடன் பிரச்சனையில் போய் முடிஞ்சிச்சா, நிறைய பேருக்கு நீங்கள் கொடுத்துட்டீங்களா, அதெல்லாம் ரிட்டர்ன் பேக் வரும். குரு ஒன்றாம் இடத்துல வந்தாலே ஏழாம் இடத்தை பார்ப்பார். அப்போ இந்த இடத்துல வந்து பாருங்க, திருமணத்தை பண்ணி வைப்பார். ஸோ இவங்களுக்கு வந்து பாருங்க, பணம் வரும், திருமணம் நடக்கும், காதல் சக்சஸ் ஆகும். இப்போ இதில் மூணு பாயிண்ட் முக்கியமாக இதுதான். அதுக்கு அடுத்ததாக இவங்க நிச்சயமாக எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்க்கல, உங்களுக்கு பணம் வந்துடும் போது உடம்பு, உடல்நிலையில கவனமாக இருக்கணும். ஏன்னா ஜென்ம குரு எப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு மருத்துவ செலவை ஏற்படுத்துவார். இப்போ நீங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ஜென்மத்தில் இருக்கிற குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நமக்கு உடல்நிலை பாதிப்பு கொடுப்பார். பணத்தை கொடுத்துருவார், பொருளாதாரத்தை கொடுப்பார், திருமணத்தை கொடுப்பார், குழந்தையை கொடுப்பார், எல்லாமே கொடுப்பார். கூடயே சேர்ந்து உங்களுக்கு கொஞ்சம் உடலை வந்து பாதிப்பு. ஏன்னா இவர் வந்து கொழுப்புக்கான கிரகம். நம்ம உடம்புல ஃபேட் அதிகமாக இருக்கு இல்லையா? அவர் சொல்லுவ சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, உனக்கு ரொம்ப கொழுப்புப்பா அதிகம் பாடுவாங்களே, அது உண்மைதான். அது என்னன்னா நம்ம உடம்புல ஃபேட் அதிகமாக வந்து குரு தான் கொடுப்பார். அப்போ ராசி எந்தெந்த ராசியில குரு இருக்காரோ அவங்களுக்கு கொழுப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அப்போ நீங்கள் ஒபிசிட்டி பிரச்சனைகள் வரக்கூடும். அப்போ நீங்கள் உணவு கட்டுப்பாட்டுக்குள்ளே வரக்கூடும். இப்போ சர்க்கரை வியாதிகள் உள்ளவங்க அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முக்கியமாக இதில் வந்து பாருங்கன்னா கஷ்டம் இனி இல்லைன்றதை வந்து பணத்தில் தான் சொல்லுவோம். அப்போ பணம் வச்சுக்கிட்டு உங்களோட உடலை நீங்கள் பார்க்கக்குள்ள கொஞ்சம் நம்ம கஷ்டங்கள் வந்து தீரும். அதை தான் இங்கே சொல்ல வரோம். ஸோ kadaga rasiக்கு இந்த ஜென்ம குரு இந்த எழுபத்தி ரெண்டு நாட்களுக்கு ட்ராவல் பண்ணுறாருங்க. செவன் டூ இந்த எழுபத்தி ரெண்டு நாட்கள் உங்களுக்கு ட்ராவல் பண்ணுறதுனால அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு வந்து வேலை செய்யும். வீடு முக்கியமாக கடகராசிக்காரங்க கட்டலாம். ஸோ வீடு கட்டுறதுக்கான அந்த சூட்சுமங்கள் நல்லாயிருக்கும். வீடு கட்டலாம், குழந்தை வந்து பெற்றுக்கொள்ளலாம். இதெல்லாம் வந்து அவங்களுக்கு குரு வரக்குள்ள தனக்காரகன் புத்திரக்காரகன் இது ரெண்டுமே கொடுக்க போகிறார். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து நன்மை நடக்கும். முக்கியமாக கடன், கடன்காரனா ஆயிட்டேன் சார், ஒன்றுமே இல்லை, என் வாழ்க்கையே போச்சு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கடகத்துக்கு இந்த பலன். இதில் பூசம் சிறப்பாக வேலை செய்யும். தசாபுத்தியை பார்த்துக்கோங்க, பூச நட்சத்திரம். அதுக்கப்புறம் ஆயில்யம், இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பாக இவங்களுக்கு உதாரணத்துக்கு ஒரு செவ்வாய் தசை நடக்குது, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரு தசையே நடக்குது அப்படின்னு வரக்குள்ள இது உங்களுக்கு சூப்பராக வேலை செய்யும். அப்போ குரு கனெக்டிங் வரக்குள்ள கடகத்துக்கு நல்லா வேலை செய்யும். புனர்பூச நட்சத்திரம், புனர்பூசம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முப்பது வயதில் இருக்கீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பாருங்கள் அந்த புதனோட திசையெல்லாம் வரும். அப்போ புதனோட திசை வரக்குள்ள நிச்சயமாக இது யோகத்தையும் கொடுக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். உங்களுடைய முயற்சி இரு மடங்காகவே இந்த ஜென்மகுரு கொடுப்பார். நிச்சயம் நன்றாக இருப்பார். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. மற்றும் அம்பாள் வழிபாடை கடகராசிக்காரங்க எப்போதுமே பண்ணுங்க. ராஜராஜேஸ்வரி, தாய் புவனேஸ்வரி, சமயபுரத்தால் இந்த மாதிரி தெய்வங்கள் பண்ணுங்க. உங்க குலதெய்வ கோயிலில் கருப்பு சாமி, ஐயனார் இந்த மாதிரி தெய்வங்கள் இருந்தால் நீங்கள் வந்து பண்ணலாம். அதே மாதிரி குரு என்பவர் வந்து பாருங்கன்னா சொல்லி கொடுக்கக்கூடியவர். அப்போ ஒரு ஏழை குழந்தைகள், மாணவர்களுக்கு ஒன்றுமே இல்லைங்க, ஒரே மூணே தானம் தான். ஆடை தானம், அன்னதானம், கல்வி தானம். இந்த மூணுத்துல உங்களால் நூறு ரூபாய்க்கு ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சாலும் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அப்படி பண்ணக்குள்ள கடகராசிக்கு வந்து இந்த எழுபத்தி ரெண்டு நாட்கள் யோகமாகவே இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்க. தர்மம் செய்ய செய்ய கர்மம் நிச்சயமாக விலகும். இந்த கஷ்ட காலம் இனி இல்லை. இந்த எழுபத்தி ரெண்டு நாட்களுக்கு நல்லாவே இருப்பீங்க. உங்களுடைய கோட்டையில் கொடி பறக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுப்பார். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.